தன்னிடமிருந்து வருகிற வாக்கு ஒவ்வொன்றும் சிவனுடைய வாக்கு என்ற பொருளில் சிவவாக்கியம் என்று தன்னுடைய படைப்புகளை வெளிப்படுத்தியதால் அந்த சித்தர் சிவவாக்கியர் என்று வணங்கப்படுகிறார். அப்ப நம்முடைய சகசிரஹாரத்தில் இருக்கக்கூடிய சிவனை பிடித்து விட்டால் நீங்கள் வானமேறி வைகுந்தம் போக வேண்டிய வேலை இல்லை என்கிறார். இதுதான் அந்த பழமொழியுடைய உண்மையான பொருள். உடனே அந்த தோல் குடுவையை பார்த்து உங்கள் அண்ணன் அந்த தங்க காசுகளை கேட்டார் என்று சொல்ல, தண்ணீர் நிரம்பி இருந்த அந்த தோல் குடுவையிலிருந்து ஒரு வளைக்கை நீண்டு அதே காசு மூட்டையை கொடுத்ததாம். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு வணக்கம். நாம் அன்றாடம் பேசுகிற பேச்சில கூட சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று சொல்லுவோம். யாராவது அவருக்கு தோன்றியது போல நடந்து கொண்டிருந்தால் அவருக்கு என்னய்யா சித்தம் போக்கு சிவன் போக்கு அப்படி சொல்லி நமக்கு பழகிட்டோம். ஆனால் அந்த பழமொழியினுடைய உண்மையான பொருள் என்னவென்றால், ஒரு சித்தனுடைய போக்கு என்னவோ அதுதான் சிவனுடைய போக்கு. அவருக்கென்று ஒரு போக்கு கிடையாது. அவருடைய ஒவ்வொரு செயல்முறையும் நடைமுறையும் சிவனுடைய ஆணையின்படி நிகழ்வது என்பதைத்தான் அந்த பழமொழி குறிக்கிறது. அப்படி வாழ்ந்த சித்தர்களில் குறிப்பிடத்தக்கவராக விளங்குபவர் சித்தர் சிவவாக்கியர். அவர் சொன்ன வாக்கியம் அனைத்துமே சிவவாக்கியம். அவர் வாக்கியங்கள் அல்ல, அவர் தவத்தினால் அவருக்கு விளைந்த சிவவாக்கியம். தனதுரை எனதுரையா கொண்டு என்று ஞானசம்பந்தர் சொல்லுகிறார் இல்லையா, அதுபோல நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை என்று வள்ளல் பெருமான் பாடுவது போல தன்னிடமிருந்து வருகிற வாக்கு ஒவ்வொன்றும் சிவனுடைய வாக்கு என்ற பொருளில் சிவவாக்கியம் என்று தன்னுடைய படைப்புகளை வெளிப்படுத்தியதால் அந்த சித்தர் சிவவாக்கியர் என்று வணங்கப்படுகிறார். பொதுவாகவே இந்த ஞானிகளுக்குன்னு அவங்க எங்கே பிறந்தார்கள், எப்படி வளர்ந்தார்கள் என்கிற விவரணைகள் அதிகம் கிடைக்காது. இதற்கும் நம்முடைய ஊரிலே சொல்லுவார்கள், நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதே. நதி எங்கிருந்து உற்பத்தியாகி வந்து கடலில் கலக்கிறது என்று தெரியாதோ, அதுபோல ஒரு ரிஷி எப்படி உருவானார், எங்கிருந்து தோன்றினார் என்பதெல்லாம் நமக்கு அவ்வளவு முக்கியம் இல்லை. என்ன காரணம்? அவர் வருகையினுடைய தாற்பயம்தான் முக்கியமே தவிர, அவர் என்ன லட்சியத்திற்காக வந்தார் என்பதுதான் முக்கியமே தவிர, அவர் இங்கு பிறந்தார், இந்த தேதியில் வளர்ந்தார் என்கிற விவரங்கள் எல்லாம் எந்த வகையிலும் முக்கியத்துவம் அற்றவை என்பதனாலே தான் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதே என்று சொன்னார். அப்படி சித்தர் சிவவாக்கியரை பற்றி நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் மிக குறைவானவை, ஆனால் அபூர்வமானவை. தெய்வங்களுடைய திருவுருவச் சிலைகளை செய்து கொடுக்கக்கூடிய குடும்பத்திலே அவர் பிறந்தார் என்று கருதப்படுகிறது. அவருக்கு இளமையிலேயே ஆன்மீக நாட்டம் ஏற்பட்ட காரணத்தால் தன்னுடைய குரு யார் என்று தேடி காசிக்கு சென்றிருக்கிறார். காசியில் அவர் பல பேரையும் தாண்டி கடந்து வருகிறார், கங்கையில் நீராடுகிறார், விஸ்வநாதரை தரிசிக்கிறார். ஆனாலும் தன்னுடைய குரு யார் என்கிற தேடல் அவருக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படி அவர் தேடிய போது அந்த ஊரில் செருப்பு தைத்துக் கொண்டிருந்த ஒரு மனிதர் பால் இவருடைய கவனம் குவிகிறது. இருந்த இடத்தை விட்டு அசையாமல் அதே இடத்தில் இருந்தபடி தன்னுடைய வேலையை முழு ஈடுபாட்டோடு அவர் செய்து வருவதை பார்க்கிறார். அவரை அணுகி இவர் கேட்கிறார், நானும் உங்களைப் போல் ஆக வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாராம். அதற்கு அந்த மனிதர் சொன்னாராம், கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுந்தம் போவானா என்று கேட்டாராம். இதுவும் நாம் அன்றாட வழக்கில் பயன்படுத்துகிற பழமொழி, ஆனால் அதன் உண்மையான அர்த்தம் புரியாமலேயே பயன்படுத்துகிற பழமொழி. நம்ம என்ன நினைக்கிறோம், வீட்டில் மேல கூரையில கோழி ஏறி மேயுது, அதை போய் பிடிக்க முடியாம சோ சோன்னு துரத்துறவன் இவன் எங்க வானம் ஏறி வைகுந்தம் போக போ, அதல்ல அந்த பழமொழியினுடைய பொருள். இந்த எண்சான் உடம்புக்கு கூரையாக இருக்கக்கூடியது தலை. நம்முடைய உச்சந்தலை சகசிரஹாரம் என்கிற ஒரு சக்கரத்தை கொண்டிருக்கிறது. அது ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை என்று உருவகிக்கப்படுகிறது. அந்த தாமரையிலே உலவக்கூடியவராக சிவபெருமான் விளங்குகிறார். நீங்கள் பல ஆலயங்களிலே பார்ப்பீர்கள், அருளாளர்கள் வழிபடுகிற போது இரண்டு கைகளையும் தூக்கி தலைக்கு மேல் வழிபடுவார். அது எதை காட்டுகிறது? தலைக்கு மேலே சிதாகாச பெருவெளியிலே சகசிரஹாரத்திற்கு மேல் இருக்கிற இறைவனை வணங்குகிறேன் என்பதை காட்டுகிறது. அப்ப நம்முடைய சகசிரஹாரத்தில் இருக்கக்கூடிய சிவனை பிடித்து விட்டால் நீங்கள் வானமேறி வைகுந்தம் போக வேண்டிய வேலை இல்லை என்கிறார். இதுதான் அந்த பழமொழியுடைய உண்மையான பொருள். கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானமேறி வைகுந்தம் போவானா என்று அந்த குருநாதர் பார்த்து கேட்டிருக்கிறார். அதன் பிறகு தன்னுடைய ஆற்றலை இந்த புதிதாக வந்திருக்கிற சீடன் உணர வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை, ஒரு பை நிறைய தங்க காசை எடுத்து கொடுத்திருக்கிறார்.
கொடுத்தவர், இங்கே பாரப்பா, இங்கே ஓடுகிறாளே கங்கை, அவள் என்னுடைய தங்கை, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த பொற்காசை கொண்டு போய் அவளிடம் கொடுத்து விட்டு வா என்று சொன்னாராம். நதிக்கு நடுவே போனவர் சிவவாக்கியராக உருவாகப் போகிறவர், உங்கள் அண்ணன் இந்த பையை கொடுத்து விட்டார், கங்கை ஆகிய மங்கையே இதை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கேட்க, கங்கையிலிருந்து ஒரு வளைக்கரம் எழுந்து வந்து அந்த காசை பெற்றுக் கொண்டதாம். அவர் திரும்பி வந்த மாத்திரத்தில் உடனே அந்த குருநாதர், எனக்கு அந்த காசு மீண்டும் வேண்டும், போய் வாங்கி வா என்றாராம். இவர் புறப்படுவதற்கு முன்பு தான் பருகுவதற்கு தண்ணீர் வைத்திருக்கக்கூடிய ஒரு தோல் குடுவை, அந்த குடுவையை எடுத்து காண்பித்து, இதுவும் கங்கைதான், இவளையே கேள் கிடைக்கும் என்றாராம். உடனே அந்த தோல் குடுவையை பார்த்து, உங்கள் அண்ணன் அந்த தங்க காசுகளை கேட்டார் என்று சொல்ல, தண்ணீர் நிரம்பி இருந்த அந்த தோல் குடுவையிலிருந்து ஒரு வளைக்கை நீண்டு அதே காசு மூட்டையை கொடுத்ததாம். அப்போதுதான் தன்னுடைய குருநாதர் எவ்வளவு ஆற்றல் பொருந்தியவர் என்பதை இவர் உணர்ந்து கொண்டார் என்றும், அவரிடத்திலே தீட்சை பெற்று சித்த மரபை சேர்ந்தவராக அவர் மலர்ந்தார் என்றும், அவருடைய திருநாமம்தான் சிவவாக்கியர் என்றும் அவரை பற்றிய வரலாறுகள் இது போகரால் எழுதப்பட்டிருக்கிறது, அகத்தியரால் எழுதப்பட்டிருக்கிறது. இது போன்ற தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த அடிப்படையில் சித்தர் சிவவாக்கியர் யார் என்பதை முதலில் தெரிந்து கொண்டோம். அடுத்தாற் போல அவர் அருளி செய்த பாடல்களை தொடர்ந்து பார்ப்போம். வணக்கம்.